ஹலோ, வணக்கம்ங்க. தேர்தல் ஆணையமா? ஒன்றும் கிடையாது. நம்ம ஊரில் இந்த நாம் கூமுட்டை கட்சின்னு கட்சி இருக்குது தெரியுமா? இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் கிடையாது. அவங்க சொல்லிக்கிருவாங்க நாம் தமிழர் கட்சின்னு. கிடையாது கிடையாது. ஏன்னா தமிழர் அப்படின்ற பெயரை வைப்பதற்கே தகுதி இல்லாதவங்க இவங்க. அதனால நாங்கள் நாம் கூமுட்டை கட்சின்னு சொல்கிறோம். அது ஒன்றும் கிடையாதுங்க. எங்கள் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாமே என்ன ஆசைப்படுறாங்க அப்படின்னா, இந்த பேரை மாற்றிட்டு இவங்களுக்கு நாம் தடவல் கட்சி அப்படின்ற மாதிரி பேர் கொடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆமாம், நாம் தடவல் கட்சி, நாம் ஜல்சா கட்சி, நாம் பாலியல் கட்சி, இந்த மாதிரி நீங்கள் எதை வேணால் கொடுக்கலாம். காரணமா இப்போ நம்ம உரிமை களம் யூடியூப் சேனலில் ஒரு வீடியோ போட போகிறேன், வாய்ப்பு இருந்தால் பாருங்கள். அதை பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கங்க எதற்காக இவங்களுக்கு வந்து நாம் தடவல் கட்சி அப்படின்ற பேர் கொடுக்குன்னு சொல்கிறேன்றதை நீங்களே தெரிஞ்சுக்கங்க. ஓகேங்க ஓகேங்க. சரி சரி. நான் வந்து நம்ம நாம் கூமுட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய குடிகாரன் சீமானுடைய அன்பு தம்பி. ஆமாம், சரி சரி, ஓகே ஓகேங்க, நன்றி. என்னடா அது இவன் வழக்கமாக நாம் கூமுட்டை கட்சின்னு சொல்லுவான், இப்போ என்னடானா நாம் ஜல்சா கட்சி, நாம் தடவல் கட்சி, நாம் பாலியல் கட்சி, இந்த மாதிரிலாம் பேர் கொடுங்கப்பான்னு சொல்கிறானே, என்ன அர்த்தம்னு கேட்குறீங்களா? காரணம் இருக்குது. இன்னைக்கு சமூக வலைத்தளங்களில் ஒரு செய்தி தீயா பரவி இருக்கு. வழக்கம் போல் நம்ம நாம் கூமுட்டை கட்சியை சார்ந்த ஒரு தம்பி என்ன பண்ணியிருக்கான், பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டிருக்கான். காவல்துறை அதிகாரிகள் சும்மா பொடனிலே அடிச்சு வாடா அப்படின்னு மாதிரி தூக்கியிருக்காங்க. அந்த மேட்ரு என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தலைவனை போல தொண்டன் சொல்லுவாங்க தெரியுமா, அந்த கூற்றுக்கு ஏற்ற மாதிரி தான் நம் நாம் கூமுட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய குடிகாரன் seeman எப்படி இருக்கிறாரோ அதே மாதிரி தான் அந்த கட்சியில பயணிக்கின்ற தம்பிகளும் கூட இருக்கிறானுங்க. அதாவது நம்ம அண்ணன் குடிகாரன் seeman எப்படி அன்னியார் விஜயலட்சுமி அவர்களை ஏமாத்தினாரோ, ஏமாத்தினா ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இன்னும் கூட அண்ணனுக்கு அந்த ஃபர்ஸ்ட் லவ் வந்து இருக்குது. அந்த லவ் விட்டு போக மாட்டேங்குது. அதனுடைய வெளிப்பாடுகள் தான் இப்போ கூட ஆடியோல வந்து அந்த பெங்களூர்காரியை நான் பார்த்துக்கிறேன்டா, நீ இடையில வராதா அப்படின்ற மாதிரி பேசினார் இல்லையா. ஃபர்ஸ்ட் லவ் பெங்களூருக்காரியை நான் பார்த்துக்கிறேன், நான் டீல் பண்ணிக்கிறேன், கம்முனு கடை அப்படின்ற மாதிரி. சரி, அது ஒரு தனி சாப்டர் சரியா. ஸோ எப்படி வந்து நம்ம குடியாரன் seeman எப்படி பெண்களை ஏமாத்துறாரோ அதே மாதிரி தான் அவருடைய தம்பிகளும் தொடர்ச்சியாக பெண்களை ஏமாத்திக்கு இருக்காங்க. இப்போ கூட நம்ம கறி கஞ்சி கூட ஒரு பொண்ணை ஏமாத்தலையா, அந்த ஆடியோ கூட பயங்கரமாக வைரலாச்சு. ஓகேவா? சரி, இதே மாதிரி இப்போ சிவராமன் என்று சொல்லப்படுகின்ற ஒருத்தன் கிருஷ்ணகிரியில் பர்கூரில் அவனு கூட ஏமாத்தினான் பெண்களை. ஏமாத்தினா அவனை காவல்துறை அதிகாரிகள் கைது பண்ணாங்க. கைது பண்ணியதற்கு பின்பாக அவன் என்ன பண்ணான், அந்த அவமானம் தாங்காம எலிபேஸ்ட்டை சாப்பிட்டு இறந்து போயிட்டான் அப்படின்ற மாதிரி கூட செய்தியில் நம்ம படித்தோம். அவனும் கூட நாம் கூமுட்டை கட்சியினுடைய ஒரு முன்னாள் நிர்வாகி. அதாவது இவன் வந்து இந்த மாதிரி பாலியல் வழக்கில் ஈடுபட்டிருக்கான்னு தெரிஞ்ச உடனே குடிகாரன் seeman என்ன பண்ணாரா, பட்டார்னு வந்து ஐயோ இவன் கட்சியில இருந்தால் நமக்கு ஆப்போச்சு வேண்டாம் அப்படின்ற மாதிரி அதுக்கப்புறம் தான் அவர் நோட்டீஸ் விட்டே அவர் வந்து விளக்குனாப்புல. அது ஒரு இது விஷயம் ஓகேவா. ஸோ அந்த சிவராம் ஒருத்தன் செத்தான் இல்லையா, அவனுடைய ஃப்ரெண்டு ஒருத்தனை இன்னைக்கு கைது பண்ணியிருக்காங்க.
அவனும் நாம் கூமுட்டை கட்சியினுடைய முன்னாள் நிர்வாகி, அவனையும் கைது பண்ணியிருக்காங்க. அவன் பேர் வந்து கருணாகரன். அந்த கருணாகரனை தான் கைது பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு வந்த செய்தி, சரிங்களா? இந்த கருணாகரன் எப்படிப்பட்டேன் அப்படின்னா, கடந்த ஆண்டுல அவன் என்ன பண்ணியிருக்கான், பர்கூர்ல இருக்கிற ஒரு பேக்கரி கடை, அந்த பேக்கரி கடையில போய் மாமூல் கேட்டிருக்கான். மாமூல் தரல அப்படின்னு சொன்னோடனே அந்த கடையவே என்ன பண்ணியிருக்கான், அந்த கருணாகரன் என்று சொல்லக்கூடிய நபர் வந்து அடிச்சு உடச்சிருக்கிறான், சரிங்களா? இந்த மாதிரி வந்து ஒரு கேடுகட்ட நபர் தான். நம்ம அன்னை குடிகாரன் seeman எப்படி ஈழ பிச்சை எடுத்து வாங்கி திம்பாரு, ஈழ பிச்சை, திரள் நிதி இதெல்லாமே கேட்டு கேட்டு வாங்கி தின்னு வாயில வாக்கட்டை போடுவார் இல்லையா, அதே வேளை காரு எல்லாம் போட்டுற மகிழுந்துகள்லாம் வாங்கி பயணம் போடுவார் இல்லையா, அந்த மாதிரி தான் இந்த கருணாகரன் என்று சொல்லப்படுகின்ற அந்த நபர் என்ன பண்ணிருக்கான், பேக்கரி கடையில் போய் மாமூல் கேட்டிருக்கான். தரலன்னு சொன்னே கடையை அடிச்சு உடச்சிருக்கான். அதுக்கு பின்பாக காவல்துறை அதிகாரிகள் புடனிலே அடிச்சு அப்பயே கைது பண்ணியிருக்காங்க. யார் அந்த கருணாகரன்? இந்த கருணாகரன் என்ன பண்ணியிருக்கான்னா, இறந்து போன சிவராமன் அவர் கூட சேர்ந்து அவனும் கூட பாலியல் குற்றங்களை ஈடுபட்டிருக்கான் அப்படின்ற மாதிரி காவல்துறை அதிகாரிகளுக்கு இப்போ செய்திகள் வந்திருக்குது. அந்த செய்திகள் வந்ததன் விளைவுகளால காவல்துறை அதிகாரிகள் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த நபரை வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. ஸோ பார்த்துங்க, நான் சொன்னேன் ஆரம்பத்தில், இவங்களுக்கு வந்து நாம் கூமுட்டை கட்சி என்று சொல்வதை விட நாம் தடவல் கட்சி, நாம் பாலியல் கட்சி, நாம் ஜல்சா கட்சி, இந்த மாதிரி எத்தனையோ பேர்கள் வைக்கலாம், ஆபாசங்கள் சார்ந்த எத்தனையோ பேர்கள் வைக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு கேடுகட்ட கட்சி தான் இந்த நாம் கூமுட்டை கட்சி என்று சொல்லப்படுகின்ற அந்த கட்சி. அதாவது தலைவனை போல தொண்டன் சொல்லுவாங்க தெரியுமா, அந்த பழமொழி இவங்களுக்கு கரெக்டாக பொருந்தும். குடிகாரன் seeman எப்படி விஜயலட்சுமி அவர்களை ஏமாத்திட்டு அதற்கு பின்பாக வந்து மாசம் மாசம் காசு கொடுத்து சமாளிச்சுக்கிறாரோ அந்த மாதிரி தான் கரிகஞ்சி ஈடுபட்டான். கரிகஞ்சி எப்படி பண்றானோ அதே மாதிரி அந்த கட்சியில பயணித்துக் கொண்டிருக்கின்ற சிவராமன் பண்ணா, சிவராமன் என்ன பண்ணானோ அதைத்தான் வந்து இப்ப கருணாகரன் என்று சொல்லப்படுகின்ற நாம் கூமுட்டை கட்சியுடைய முன்னாள் நிர்வாகியும் பண்ணியிருந்திருக்கான். எச்சையிலும் எச்ச ஒரு கேடுகட்ட எச்சங்க அந்த கட்சி. இப்போ கூட சமீபத்தில் விஜயலட்சுமி அவர்கள் என்ன பண்ணாங்க, காவல் நிலையத்தில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. என்ன வந்து பல முறை இவன் கருக்கலைப்பு பண்ணியிருக்கிறான் அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. உடனே வந்து காவல் நிலையத்தில் குடிகாரன் seeman ஆஜராகணும் அப்படின்ற மாதிரி சம்மன் விட்ட உடனேயே என்னமோ வந்து மக்களுக்காக களப்பணியாற்றி ஜெயிலுக்கு போற மாதிரி இப்படி கையை தூக்கிட்டு போஸ் கொடுத்துட்டு குடிகாரன் seeman உள்ள போனான். அது யாரோட போனா, அவருடைய தற்போது இருக்கிற வீட்டுக்காரம்மா கைல்வழி அவர்கள் கூட வந்து உள்ள போனான் அவன் குடிகாரன் seeman. அப்ப கூட உள்ள போயிட்டு வந்து பிரஸ் மீட்ல கொடுக்குறான், பிரஸ் மீட்ல பேசுறான் அவன், என் வீட்டுக்காரம்மா வந்து என் மேல வந்து ஒரே ஒரு தடவை தான் வருத்தப்பட்டாங்க, ஊர்ல எத்தனையோ பொம்பளையா இருக்கு, போயும் போயும் நீ வந்து இவளையா வந்து இது பண்ண அப்படின்ற மாதிரி அந்த கைல்வழி அவர்கள் சொன்னதாக அதையும் கூட பொதுவெளியில வந்து சொல்லி நக்கலடிச்சு சிரிக்கிறான். அப்ப எவ்வளவு பெரிய எச்சத்தனமானவன் அப்படின்றத பாத்துங்க. அது மட்டுமா, இப்போ ஒரு ஆடியோ வெளி வந்துச்சு பாத்தீங்களா, அந்த ஆடியோல நித்யானந்தாவை பார்த்து பொறாமப்படுறான். அதாவது நித்யானந்தாவை பார்த்தா எனக்கு வந்து பொறாமையா இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா வெறும் ஃபிகர்களா இருக்குது, அதுவும் வெள்ள ஃபிகர்களா இருக்குது. இவெல்லாம் வந்து தமிழ் தேசியத்தை மீட்க போறானா, தமிழ் ஈழத்தை மீட்க போறானாமா? அப்ப எப்பேற்பட்ட ஒரு கேடுகட்ட எச்சையா இருப்பா அப்படின்றத நீங்களே பாத்துங்க. மேடை ஏறினாலும் எல்லாமே ஆபாசமான பேச்சுகள் தான்.
இந்த மாதிரி தான் பேசுறான். இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு கட்சியுடைய தலைவன் பேசுவானா? அதாவது கட்சியுடைய தொண்டர்கள் பேசுறாங்க அப்படின்னா ஒரு கட்சியுடைய தலைமை வந்து கூப்பிட்டு கண்டிக்கணும், எவாப்பா தம்பி இப்படிலாம் பேசக்கூடாதுப்பா, நம்ம வந்து அரசியல் களத்தில் இருக்கிறோம், பொதுமக்களுக்கான ஒரு கட்சியா இருந்து இருக்கோம், அப்படின்ற பட்சத்தில் நீ ஒரு மேடையிலே இந்த மாதிரி பேசுற அப்படின்னா இது மக்கள் நம்மளை ஏற்றுக்குருவாங்களாப்பா அப்படின்ற மாதிரி ஒரு தலைவன் கண்டிக்கணும். ஆனால் இந்த கட்சியில தலைவனே அப்படிதான் பேசுவான். குடிகாரன் சீமானே அப்படிதான் மேடை ஏறினா பேசுறது, வெறும் பெண்களை மையப்படுத்தியே தான் பேசுறது, பெண்களை மையப்படுத்தியே இழிவா பேசுறது. அப்ப இந்த குடிகாரன் seeman போன்ற ஆட்கள் ஃபுல்லாமே தலைமையாக நீங்க ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா தமிழர்களாகிய நீங்கள் நல்ல தலைமையைத்தான் நம்ம ஏத்துக்கிட்டு இருக்கோமா அப்படின்ற மாதிரி சுய பரிசோதனை செஞ்சுக்கிறணும். ஸோ இந்த மாதிரி கேடுகட்ட புறம்போக்கு எல்லாத்தையுமே காவல்துறை அதிகாரிகள் சும்மா விடக்கூடாது என்பதை கூறிக்கொண்டு, குறிப்பாக இவங்க நாம் தமிழர் கட்சி என்ற பெயரை வந்து நாம் ஜல்சா கட்சி, நாம் தடவுள் கட்சி அப்படின்னா மாத்திக்கங்கடா என்பதை கூறிக்கொண்டு, கற்பி ஒன்று செய் புரட்சி சென்று புரட்சியாளர் வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்ற நன்றி, வணக்கம்.